Welcome back to Venkat ninety five views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா, அது நான் உங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்புகிறேன், நீங்களே பார்த்த மக்களை நீங்களே ஒரு முடிவு பண்ணுங்களேன். இதுங்களெல்லாம் பற்றி பேசணுமான்னு இருக்குங்க. அவ்வளோ அக்லியாக நடந்திருக்காங்க எல்லாருமே. இந்த பிக் பாஸ் ஷோ மாதிரி இல்லைங்க, லவ்வர்ஸ் பார்க் மாதிரி இருக்குங்க.
பார்க்கவே டென்ஷன் ஆகுதுங்க. பிக் பாஸை நேரடியாக போய் கேட்கணும் போல இருக்கு. யாரெல்லாம் இப்படி ஃபீல் பண்ணுறீங்க? தயவு செஞ்சு இந்த விஜேஎஸ்க்கு வந்து டேக் பண்ண முடிஞ்சதுன்னா டேக் பண்ணுங்களேன். ஏன் அவருக்கு இதெல்லாம் தெரியல? ஒரு ரியாலிட்டி ஷோக்குள்ள ஊரில் இருக்கிற குப்பைகளெல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து போட்டு இதை வேற நம்மளை பார்க்க வைக்கிறாங்களே, ரொம்ப வஸ்ட்டாக இருக்குங்க. இதில் எஃப்ஜேவும் கனியும் பண்ணுற அட்ராசிட்டி ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க. ஏன்னா ஒரு அக்கா தம்பின்னு சொல்லிட்டு அவங்க கழுத்தில் கடிக்கிறதும், இவங்க வந்து அவங்க மடி மேலே படுத்துக்கிறதும், இவர் அவங்க மடி மேலே, அது அத்துமீறியாக இருக்குது. மடியில் படுக்கிறதுன்றது வேற. பார்க்கவே ஒரு அக்கா தம்பின்ற விஷயத்தையே வந்து கொச்சைப்படுத்தும் வகையில தான் அவங்க ரெண்டு பேருமே நடந்துக்கிறாங்க.
ஏய், அவங்க அக்கா தங்கச்சிலாம் இல்லை, அவங்க பேசின விதமே கனி என்ன சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி Fj மாதிரி அந்த பொறுக்கி முல்லை மாதிரி கேப் மாதிரி பையனை தான் பிடிக்கும். ஏன்னா இந்த மாதிரி பசங்களை இன்கேஸ் வந்து நான் சின்ன வயசுல இருந்து Fj பார்த்துருந்தா நான் அவனே கூட கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னா, இதை இதில் இவங்களுக்கு குடும்பம் குட்டிலாம் எதுவும் இல்லையா?
எவ்வளோ ஒஸ்ட்டு பாருங்க.
அவங்க வீட்டுக்காரர் பார்க்க மாட்டாரா? அவங்க பிள்ளைங்க பார்க்க மாட்டாங்களா? அவங்க உடன்பிறப்புகள் யாரும் பார்க்க மாட்டாங்களா? இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் கேட்கறதுக்கே ரொம்ப கேவலமாக இருக்குங்க.
ஆ இப்போ நம்ம ஃபேமிலி வெளியிலேருந்து அப்படி பார்ப்பாங்கன்ற ஒரு கான்ஷியஸ் இல்லாமல் நம்மளை மீறி அந்த இடத்துல வந்து கனி பிஹேவ் பண்ணுறதுன்றது அவங்களுடைய தரத்தையே அந்த இடத்துல கொச்சைப்படுத்துது, குறைக்குதுன்றது அர்த்தம். இதைத்தான் வந்து வாட்டர்மெலன் ஸ்டாரும் வந்து பேசியிருந்தாரு. அவரை விஜேஎஸ் வந்து அவ்வளோ கேவலமாக பேசியிருந்தாரு.
உண்மையிலே தகுதி தராதரம்ன்றதுக்கு என்னங்க இப்போ இது தகுதி தராதரத்தோடு நடந்துக்குதுங்களா?
விஜேஎஸ்
இதை நாங்கள் பார்க்க முடியுமா? இல்லை நம்ம ரிவ்யூ கொடுக்க முடியுமாங்க?
இதில் பார்த்தீங்கன்னா வியானா, அந்த விக்ரம் விக்ரம் வந்து போன சீசனில் மாயா, என்ன சொல்கிறது, மாயா சொல்லுவாங்க பாருங்க, பிக் பாஸ் இது மாதிரி இவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்களை எவிக்ட் பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு இன்டிமேட் தருவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி விஷயத்தை தான் வந்து விக்ரம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. வியானா விக்ரம் வந்து வியானா சுபிக்ஷாவோட வாழ்க்கையிலே விளையாடிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
இப்போ வியானா மடியில் வந்து விக்ரம் பத்து தூயினுங்கிறாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரோராவும் நம்ம கமருதீனும் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேவலமான ஆட்டிடியூடு. இவங்கள பார்த்தா பெட்டு மேலே பத்துக்குன்னு ஐயோ ஏங்க கேட்குறீங்க, அசிங்கமாக இருக்குது. இந்த பலூன் அக்காவுடைய தொல்லை தாங்க முடியலன்னு ஒரு பக்கம் பார்த்தா, இந்த பக்கம் கனி அக்காவுடைய தொல்லை தாங்க முடியலங்க. கனியை எப்ஜேவும் பண்ணுற சேட்டைகளை வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வியா வியானா கூட இவன் மடியில் பத்துன்னு தூங்கிட்டு இருக்கிறான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு பேர், அது அவங்க சொல்லுவாங்கல்ல இந்த பிரஜனு, சாண்ட்ரா அண்டு அவங்க விதிவியா, அவங்க மூணு பேர் ஒன்றா தூங்குறாங்க.
திவ்யா,
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பிக் பாஸ் பார்க்குற மாதிரி இல்லைங்க. யாரோ எல்லாமே வந்து இவங்க ஹனிமூன் கிளம்பி வந்த மாதிரி தாங்க இருக்குது. அவ்வளோ வெக்கக்கேடு கேவலமாக இருக்குது. இதை பற்றி நாங்கள் வந்து இதுக்கு மேலே என்ன திட்டணும்னு தெரியல. நீங்கள் முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் திட்டுங்க. இது நாலு பேருக்கு ஷேர் ஆகட்டும். இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் நாங்கள் ரீட் பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம். உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு வந்து திரும்பவும் இதை பற்றி பேசுறதுக்கு ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you.
Thank you.